بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இஸ்லாமும் நாமும் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஸலாம் சொல்வதின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். ஸலாம் என்பது இஸ்லாமிய பண்புகளில் மிகச்சிறந்த ஒன்றாகும். இது முகமன் என்றும் கூறப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் சிறப்புகளை பற்றி பல ஹதீஸ்களில் கூறியிருக்கின்றார்கள். அவற்றுள் சிலவற்றை நாம் பார்க்கலாம். அல்லாஹ்வின் பெயரால் துஆ செய்யுதல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் பரக்கத்தும் உண்டாகுவதாக என்று பொருளாகும். முஸ்லிம்களின் அடையாளம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒருவருக்கொருவர் ஸலாம் கூறாமல் ஈமான் அடைய மாட்டீர்கள். மேலும் ஒருவருக்கொருவர் அன்பு கொள்ளாமல் சொர்க்கத்தில் நுழைய மாட்டீர்கள். உங்களின் அன்பை அதிகரிக்கச் செய்யும் ஒன்றை நான் சொல்லவா? உங்களில் ஒருவர் மற்றொருவருக்கு ஸலாம் கூறுங்கள். அன்பும் சகோதரத்துவமும் அதிகரிக்கும். ஸலாம் கூறுவதால் முஸ்லிம்கள் இடையில் அன்பும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். மனதில் இருக்கும் பகை கோபமும் குறையும். ஸலாம் சொல்வதின் நன்மைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஸலாம் கூறுவதில் மிகச்சிறந்தவர் முதலில் ஸலாம் கூறுபவரே. முதலில் ஸலாம் கூறுபவர் அல்லாஹ்விடம் மிக நெருக்கமானவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஸலாம் சொல்பவருக்கும் பதில் ஸலாம் சொல்பவருக்கும் கிடைக்கக்கூடிய நன்மைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறினார். நபி அவர்கள் அவருக்கு ஸலாம் கூறினார்கள். பின்னர் அவர் உட்கார்ந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு பத்து நன்மைகள் என்று கூறினார்கள். பிறகு மற்றொருவர் வந்தார். அவர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்று கூறினார். அவருக்கு ஸலாம் கூறியவுடன் அவர் அமர்ந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு இருபது நன்மைகள் என்று கூறினார்கள். பிறகு மற்றொருவர் வந்தார். அவர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று கூறினார். அவர்கள் பதில் கூறினார்கள். அவர் அமர்ந்ததும் இவருக்கு முப்பது நன்மைகள் என்று கூறினார்கள். சொர்க்கத்திற்கு செல்லும் வழி. நீங்கள் ஈமான் கொள்ளாமல் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. நீங்கள் அன்பு செலுத்தாமல் உங்களுடைய ஈமான் முழுமையடையாது. உங்களுக்குள் அன்பை வளரச் செய்யும் காரியத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? உங்களில் ஒருவர் மற்றொருவருக்கு சலாமை பரப்புங்கள். சுப்ஹானல்லாஹ்.
ஸலாம் கூறுவது என்பது ஒரு சிறிய வார்த்தையாகும். ஆனால் அதில் பெரிய நன்மைகள் அடங்கியுள்ளது. அன்பு, சகோதரத்துவம், கோபமின்மை, நற்கூலி, சமாதானம், சொர்க்கத்திற்கு செல்லும் வழி என நிறைய நன்மைகள் அதில் அடங்கியுள்ளது. ஸலாம் சொல்லும் முறைகள். அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மேல் அல்லாஹ்வின் சாந்தி உண்டாகுவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், உங்கள் மேல் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகுவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, உங்கள் மேல் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் பரக்கத்தும் உண்டாகுவதாக. ஸலாமின் பதில்கள். அல்லாஹ் அவன் திருமறையிலே கூறியிருக்கின்றான், உங்களுக்கு ஸலாம் சொல்லப்பட்டால் அதைவிட சிறந்ததாகவோ அல்லது அதற்கு சமமாகவோ பதிலளியுங்கள் என்று. மேலும் முதலில் ஸலாம் சொல்வது சுன்னத்தாகும். பதில் ஸலாம் கூறுவது வாஜிபாகும். தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் ஸலாம் கூறுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த அழகிய பண்பாகும். எனவே அதிக அதிகமாக தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என முகம் பார்த்து ஸலாம் கூறாமல் அல்லாஹுவிற்காக சலாத்தை அதிகமாக பரப்பி அல்லாஹுடைய பொருத்தத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருத்தத்தையும் பெறுவதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.